இந்த வயசுல உடல் ஆரோக்கியத்தை பத்தி கொஞ்சம் உஷாரா இருக்கணும். 30 வயசுல இளமையோட வேகம் இன்னும் இருந்தாலும் உடலோட வளர்ச்சிதை மாற்றம், மெட்டபாலிசம் கொஞ்சம் மெதுவாக ஆரம்பிக்குது. இதயம், ரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, கொலஸ்ட்ரால் இவையெல்லாம் இப்போ உங்களை லேசா டஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். வேலைப்பளு, மன அழுத்தம், தூக்கமின்மை இவை உடலை பாதிக்கலாம். ஆனா இது பயப்படுற வயசு இல்லை, இது உஷாராகி உடலை பக்காவா பாத்துக்கிற வயசு. இப்போ சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணினா 40-50 வயசுல நீங்க ஆரோக்கியமா, எனர்ஜியா இருப்பீங்க. எப்படி? ஒவ்வொரு விஷயமா பேசுவோம். உணவு. உங்க உடலுக்கு சரியான மருந்து உணவு. மருந்து மாதிரி. 30 வயசுல உங்க உடல் என்ன வேணா சாப்பிடு, நான் சமாளிச்சுக்கிறேன்னு சொல்லாது. இப்போ நீங்க சாப்பிடுறது உங்க இதயத்தையும் எலும்பையும் மனசையும் பாதிக்கும். உங்க தட்டுல கலர்ஃபுல்லா இருக்கணும். பச்சை கீரைகள், கேரட், தக்காளி, பீட்ரூட் மாதிரி காய்கறிகள். ஒரு நாளைக்கு ஒரு கப் காய்கறியும் ஒரு பழமும், கொய்யா, ஆப்பிள், மாதுளை சாப்பிடுங்க. இவை உங்க உடலுக்கு வைட்டமின் சி, ஏ, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் கொடுக்கும். புழுங்கல் அரிசி, கம்பு, கேழ்வரகு மாதிரி முழு தானியங்கள் செரிமானத்தை சரி செய்யும், கொலஸ்ட்ராலை குறைக்கும். பருப்பு, முட்டை, மீன், கோழி, பன்னீர் மாதிரி புரதம் தசைகளை வலுப்படுத்தும். ஒரு நாளைக்கு 50 முதல் 60 கிராம் புரதம் தேவை. எதை குறைக்கணும்? பிரியாணி, பீட்சா, சிப்ஸு, கேக் இவையெல்லாம் உங்க மனசுக்கு சந்தோஷம் தரலாம், ஆனா உடலுக்கு அவ்வளவு நல்லது இல்லை. சர்க்கரை, ப்ராசஸ்டு உணவு, எண்ணெய் பலகாரங்களை கொஞ்சம் குறைங்க. ஆனா வாரத்துல ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க. என்ன குடிக்கணும்? தண்ணீர் 2 முதல் 3 லிட்டர் குடிங்க. காஃபி, டீயை ஒரு நாளைக்கு 2 கப் போதும். மோர், தேங்காய் தண்ணீர், பழச்சாறு சர்க்கரை இல்லாம நல்ல ஆப்ஷன்ஸ். ஒரு நாளைக்கு 3 பெரிய மீல்ஸுக்கு பதிலா 5 சின்ன மீல்ஸ் சாப்பிடுங்க. இது உங்க மெட்டபாலிசத்தை ஆக்டிவா வைக்கும். உங்க பாட்டி சொன்ன மாதிரி காலை உணவு ராஜாவுக்கு, மதிய உணவு இளவரசனுக்கு, இரவு உணவு ஏழைக்குன்னு சாப்பிடுங்க. இரவு லைட்டா சாப்பிடுறது உடலுக்கு சூப்பர். உடற்பயிற்சி. உங்க உடலை செல்லமா கவனிங்க. 30 வயசுல உடற்பயிற்சி இல்லனா தசைகள் பலவீனமாகலாம், எடை ஏறலாம், இதயம் கொஞ்சம் முணுமுணுக்கலாம். ஆனா இதுக்கு ஜிம்முக்கு ஓடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆக்டிவிட்டி போதும். என்ன செய்யலாம்? வாரத்துல 5 நாள் ஒரு நாளைக்கு 30 நிமிஷம் நடை, ஓட்டம், சைக்கிளிங், நீச்சல் மாதிரி கார்டியோ பண்ணுங்க. இது உங்க இதயத்தை வலுப்படுத்தும், ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தும்.